Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நான் வீடியோக்குள்ள போவோம். மல்லி சீரில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம், பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களே, அவங்க வந்து விஜய்க்காக ஆசை ஆசையாக வேலைக்கு போய் மோதிரத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு, அதுக்கப்புறம் வீட்டில் அடுத்த நாள் ப்ரிப்பரேஷன், பர்த்டே எந்த மாதிரி பண்ணலாம், எப்படி செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்கிற அந்த ஒரு நாள் மல்லி எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்குதுங்க. என்னடான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம விஜயோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வராங்க. என்னடான்னு பார்த்தா சடனாக விஜய்க்கே தெரியாதுங்க இந்த விஷயம். யார் அது அரேஞ்ச் பண்ணதுன்னு பார்த்தா மல்லியோட விரோதி. யாரான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி இவங்க தான் வர வைக்கிறாங்க. எதுக்காகன்னு பார்த்தா விஜய்க்கு கல்யாணம் ஆன விஷயம் அவங்களுக்கே தெரியாதுங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கே தெரியாது. ஓகேங்களா? இப்படி தான் போயிட்டுருக்கு. கால் பண்ணி இன்றைக்கி விஜய்க்கு பர்த்டே சர்ப்ரைஸ் பண்ணலான்னு இருக்கேன், ஸோ நீங்கள் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி பண்ணுற வேலை தாங்க இது. ஏன்னா மல்லியோட பிளான் எல்லாத்தையும் கெடுத்து நாசமாக்கி குட்டிச்சோறு ஆகணும் இல்லையா? அதனால் இப்படி ஒரு பிளான் பண்ணுறாங்க. அதே மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க. வந்ததும் விஜய் கிட்டே வெண்பா கிட்டே நல்லா தாங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி சடனாக ஒரு என்ட்ரி கொடுத்து எல்லாருக்கும் வணக்கம் வச்சுட்டு நிற்கிறாங்க. அப்போ தான் கேட்குறாங்க, யார் இவங்க? நான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேட்க, ஐயோ அங்கிள் உங்களுக்கு தெரியாதா, இவங்க தான் மல்லியம்மா, என்னோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல விஜய் லைட்டாக ஒரு மாதிரியாக வர்றாருங்க. ஏன்னா இந்த விஷயம் அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் தான் என்னடா விஜய் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கிட்டியா, கல்யாணமே பண்ண மாட்டேன் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் அப்படி இப்படின்ட்டு பர்த்டே அன்னைக்கு விஜய் பிடிச்சி அந்த மாதிரிலாம் கேட்க அவர் டென்ஷன் ஆகிறாருங்க. அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. இதுக்கெல்லாம் யாரா மூலதனம்னு பார்த்தா நம்மளோட ராஜேஸ்வரி தாங்க. இவங்களால தான் இன்றைக்கி நம்ம விஜயோட நிம்மதி கெட்டு, மல்லியோட நிம்மதி கெட்டு, எல்லாரோட நிம்மதி கெட போகுது. ஸோ நான் எதிர்பார்த்தேன், பட் ராஜேஸ்வரி வேறு லெவல் தான் போயிட்டுருக்காங்க. இன்னும் என்னென்ன பண்ண போகிறாங்க, கோலத்தில் தண்ணியை ஊற்றுறது, இந்த மாதிரி சில்லியை தான் எதனா பண்ணுவாங்க. சில்லி பண்ணி கடைசியில் சில்லி வாங்கிட்டு போவாங்கன்னு எதிர்பார்த்தேன், பட் குல்லி பண்ணி குல்லி வாங்க போகிறாங்க நம்ம மல்லிக்கிட்ட. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, விஜய் கிட்ட எப்படியெல்லாம் பல்ப் வாங்க போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விருப்பமான சுவாரஸ்யமான விஷயத்தையும் நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்காக காத்துட்ருக்கேன். ஓகேங்களா? இப்போதைக்கு சீரியலில் இப்படி தாங்க போயிட்டுருக்கு. இனி ஃப்யூச்சரில் ஒருவேளை வேறு ஏதாவது அட்டாக் பண்ணுவாங்களா? மல்லி கேக் கொண்டு வந்து வச்சா கேக்குக்குள்ளே வெடிகுண்டு வச்சு, வெடிகுண்டு அந்த வெடிகுண்டு இல்லைங்க, கேக்கை மட்டும் செதற விடுவோம். விஜய் போய் ஊதுவாரான், கேக் அடித்து மூஞ்சில் வீசுமா, நான் மல்லி நான் அப்படின்னு விஜய் கத்தி மல்லி எரிஞ்சு விட்டு போவார். இந்த மாதிரி பண்ணுவாங்களா? ஏன்னா லாஸ்ட்டாக ஒரு முறை பண்ணியிருக்காங்க நம்ம ரஞ்சிதா. இந்த மாதிரினா துப்பாக்கியில் வெடிகுண்டு வைக்கிறேன்னு சொல்லிட்டு அதில் வெறும் ஃப்ளவராக அந்த அந்த காகித பூ பறக்கிற மாதிரி, கலர் காகிதம் பறக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த முறை என்ன வைக்க போகிறாங்க? கலர் காகிதமாக இல்லை வேறு ஏதாவது புதுசாங்க ரோஜா பூ பறக்கிற மாதிரி வேறு ஏதாவது பண்ணுவாங்களான்னு க்ரியேட்டிவிட்டியாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. நம்ம விஜய் அவர் தாங்க இன்றைக்கி கண்டென்ட் விஜய் தாங்க. விஜய் பர்த்டே தான் இன்னும் 2 நாளைக்கு கண்டென்ட்டாக போக போகுது. இந்த கண்டென்ட்டில் என்ன நடக்க போகுது? இன்றைக்கும் முடியாதுங்க சீரியல். நாளைக்கும் விஜய் பர்த்டே முடிஞ்சால் நாளைக்கு ஃபைனல், இல்லைனா நாளை மறுநாள் தாங்க. ஸோ இப்போதைக்கு சீரியல் தான் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்னென்ன விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு முன்னாடி வேறு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுங்கள். என்னென்னா, ரம்ஜான் நோன்பு ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஓகேங்களா? இன்றைக்கி எல்லாருக்கும் இந்த மாதம் தான் முஸ்லீம்ஸ்க்கு எல்லாருக்கும் புனித மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? நமக்கு ஆடி மாதம் மாதிரி இந்த மாதம் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு வழியாக அவங்க விரதம் இருந்து லாஸ்ட்டாக சாமி கும்பிட போகிறாங்க. ஸோ அவங்களுக்காக வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் வேறு என்ன சொல்லணும் எதிர்பார்த்தேன், என்ன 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 ஆமாங்க, ஓமனில் இருக்கவங்க மெயினாக இனிமேல் இந்த கொஞ்ச நாள் விரத நாளுக்கு மட்டும் யாரும் வெளியில் போய் சாப்பிட்றாதீங்க. சாப்பிட்டீங்களான்னா போலீஸ் பிடிச்சா ஃபைன். மேக்ஸிமம் வெளியில் கடை ஷாப் ஓப்பனில் இருக்காதுன்னு வைங்களேன், ரேர் தான். எங்கன்னா பெரிய ஹோட்டல் தான் ஓப்பனில் இருக்கும், அதுவும் பார்சல் தான் கிடைக்கும். ஸோ அதனால் பார்த்து பத்திரமா இருங்க, வெளியில் எங்கேயும் சாப்பிடாதீங்க. ஏன்னா அவங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ நம்ம சாப்பிட்டு வீணாக அவங்களுக்கு பசி எடுத்து கொடுத்தக்கூடாதுன்ட்டு பொது வெளியில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொது வெளியில் யாரும் போய் சாப்பிடாதீங்க, சாப்பிட்டீங்களான்னா ஃபைனு. அதனால் இப்போ ரொம்ப நமக்கு கொடுத்து வாங்கி மாட்டிக்காதீங்க நண்பர்களே, எல்லோரும் உஷாராக இருங்க, ஓகேங்களா? சரி, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஆமாங்க, இன்றைக்கி ரூம்மேட் ஒருத்தன் ஊருக்கு போயிருந்தாலும் பொண்டாட்டியை பக்கம் போயிருந்தார். போயிட்டு இப்போ ரிட்டன் வராரு. வர்றவர்கிட்ட நான் ஒரு மொபைல் பவுச் கேட்டிருந்தேன் என்னோடய மொபைலுக்காக, போக்கோ X6க்கு. தலைவன் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. ஃபோட்டோ அமிச்சார், செம்மையாக இருக்குங்க. 150 ரூபா தான், ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தாரு. இது ஃப்ளிப்கார்ட்டுக்காக ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. ஒரு சில விஷயம் சீப்பாக கிடைக்குது, அங்கே போகிறது, இல்லைனா அமேசான் போகிறது, எங்கேயோ ஒன்று ஓடுறது. தலைவன் அதில் வாங்கிட்டு வந்தார், ஓகேங்களா? அந்த பவுச் எடுத்துகிட்டு வந்து என் மொபைலில் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தால் தான் எனக்கு மாசு கிளாஸாக இருக்கும். ஸோ அதுக்கேண்டா ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு அந்த பவுச்சுன்னு கேட்டிங்களா? இல்லைங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்காகவே அந்த பவுச்சில் ஒரு புதுசாக ஒரு இது பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னன்றதை வேறு ஒரு நார்மல் ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.